இலங்கை குடியரசானதன் பின்னரான ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தியாகியுள்ளன. இம்முறை நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தல் நடக்கும் என்பது வாக்காளர்களின் எதிர்பார்ப்பு. பதினேழு லட்சம் வாக்காளர்களினதும் வாக்குச்சீட்டு விநியோகம் பதினான்காம் திகதி சனிக்கிழமை மாலையுடன் முடிவடைந்திருக்கிறது. வாக்காளர்கள் சிலர் வீடுகளில் இருக்காததால் இன்னும் சில வாக்காளர் அட்டைகள் தபாலகங்களில் விநியோகிக்கப்படாமல் தேங்கியிருக்கின்றன. உரியவர்கள் தபாலகங்களுக்கு சென்று தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தி தமக்கான வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். தேர்தல் தினத்தில் என்றாலும் தபாலகங்களில் தமது வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் வாக்காளர் அட்டை இன்றியும் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான கடவுச்சீட்டு, சாரதி அனுமதி பத்திரம், முதியோர் அடையாள அட்டை, ஓய்வூதிய அடையாள அட்டை என்பவற்றில் எதையாவது ஒன்றை எடுத்து செல்வது கட்டாயம். தேர்தல் வாரம் ஆரம்பித்திருக்கிறது. இதனால் மதுபான திணைக்களம் பிஸியாகி இருக்கிறது. மேலதிக அதிகாரிகளை பணிக்கமர்த்தி தேடுதல் வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றார்கள் அவர்கள். தேர்தல் தினத்தன்று பார்கள், வைன் ஸ்டோர்கள் அனைத்தும் மூடப்பட வேண்டும் என திணைக்களம் உத்தரவிட்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சார பணிகள் பதினெட்டாம் திகதி புதன்கிழமை நள்ளிரவுடன் முடிவடைகின்றன. அன்றைய தினம் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க மாத்தறை, காலி, களுத்துறை, ஹோமாகமவில் எல்லாம் சுற்றிவிட்டு கொழும்பு மருதானையில் தமது பிரச்சாரத்தை முடித்துக் கொள்கிறார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச மொனராகலை, எம்பிலிப்பிட்டிய, அம்பலாங்கொடையில் எல்லாம் பிரச்சாரம் செய்துவிட்டு மருதானையில் முடித்துக் கொள்கின்றார். தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார களுத்துறை மற்றும் கம்பஹாவில் பிரச்சாரம் செய்துவிட்டு நுகேகொடையில் முடிக்கின்றார். தேர்தல் பிரச்சாரங்களில் ஒரு வேட்பாளரை அடுத்த வேட்பாளர் எதிர்த்து பேச முடியும் என்றாலும் இன்னொரு வேட்பாளரை ஆதரித்து பேசுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இம்முறை அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கும் நிலையில் பிராக்சிகளாக செயற்படுபவர்களை சிக்க வைக்கவே இந்த ஏற்பாடு. தேர்தல் பிரச்சார காலம் முடிந்ததன் பின்னர் சமூக ஊடகங்கள் ஊன்றி கண்காணிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஜேவிபி கலவரம் காலங்களில் நடந்த தேர்தலில் ஐம்பத்தி ஐந்து வீதமாக இருந்த வாக்களிப்பு வீதம் படிப்படியாக அதிகரித்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் உச்சபட்சமான எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு வீதமாக இருந்தது. இந்த முறை இந்த வீதத்தில் சற்று வீழ்ச்சி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தேர்தல்கள் ஆணையகமும் தேர்தல் கண்காணிப்பு குழுக்களும் கட்டாயமாக வாக்களியுங்கள் என வாக்காளர்களை தூண்டி வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் புதிதாக இரண்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்கின்றார்கள். அந்த வகையில் இம்முறை தேர்தலில் ஒரு மில்லியன் வாக்காளர்கள் தமது கன்னி வாக்கை பாவிக்கின்றார்கள். முன்னரெல்லாம் வருடத்துக்கு ஒரு முறையே புதிய வாக்காளர்கள் பதியப்படும் முறை மாறி தற்போது வருடத்துக்கு மூன்று முறை வாக்காளர் பட்டியல் திருத்தப்படுகிறது. இதனால் பதினெட்டு வயது நிறைவடைந்த உடனேயே தேர்தலில் வாக்களிக்கும் வாய்ப்பு இம்முறை தேர்தலில் பலருக்கு கிடைத்திருக்கின்றது. இதுவரை மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுடன் ஒப்பிடுகையில் தேர்தல் முறைப்பாடுகள் நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு வீதத்தால் குறைந்துள்ளன. கள்ள ஓட்டு போடுபவர்கள் மீது கடுமையான தண்டனை இம்முறை அமுலாகிறது. கள்ள ஓட்டு போட்டு அகப்பட்டால் ஒரு வருட சிறை தண்டனையும் இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். வாக்குச்சாவடிக்கு போன்களை எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. மீறி எடுத்துச் சென்றால் அவர் குற்றவாளியாக கருதப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார். தேர்தல் தினத்தன்று பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நடந்துள்ள போதும் பாரிய வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை. இதுவரை அமைதியாகவே தேர்தல் நடவடிக்கைகள் போய்க் கொண்டிருக்கின்றன. இறுதி நேரத்திலும் ஏதும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக மேலதிக இராணுவமும் போலீசாரும் கடமையில் ஈடுபடுத்தப்படுவர். தேர்தலை தொடர்ந்து ஊரடங்கு சட்டம் அமுலாக்குவதற்கான நோக்கம் எதுவும் அரசாங்கத்துக்கு இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தேர்தலை கண்காணிப்பதற்காக சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு பிரதிநிதிகள் நாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வரவிருக்கும் முப்பத்தி நான்கு பேரையும் சேர்த்தால் நூறுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களின் கண்காணிப்பின் கீழ்தான் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இலங்கையில் இயங்கும் பெஃபரல், கெஃபே, டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் போன்ற தேர்தல் கண்காணிப்பு முகவர்களும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட உள்ளூர் கண்காணிப்பாளர்களை பயிற்றுவித்து தயார் நிலையில் வைத்திருக்கிறது. இம்முறை ஃப்ரீ அண்ட் ஃபேர் தேர்தல் நடப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இனி நீதியான ஆட்சியாளரை சுதந்திரமாக தெரிவு செய்யும் உங்களுடைய பணிதான் எஞ்சியிருக்கிறது.